வணக்கம் மக்களே, நம்ம விபின் யூஸ்டு கார் சேனலில் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்துருக்கக்கூடிய கார் மாருதி போலேனோ delta வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு. மழை கொஞ்சம் ஓவராக பெஞ்சிட்ருக்கு, அதனால் வந்து ஷாப்புக்குள்ளே வச்சு எடுக்கிறோம். நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நாம் போடுற ஒவ்வொரு கார்ஸோட அப்டேட்டும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் மாருதி பலினோங்க, delta வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. Kallakurichi ஆர்டிஓ நம்பருங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் பார்க்கணும். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள். வண்டியில் வரக்கூடிய ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. வண்டியோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டு பம்பரில் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ இங்கேயே உரசி இருக்காங்க. காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் வரக்கூடிய டயர் எல்லாமே எம்ஆர்எஃப் டயர் தான் இருக்குது. ஸோ நாலு டயரும் உங்களுக்கு ஈவனாக செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. காருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிங்க. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். ஸோ லோன் போட்டு எடுக்கிறவங்களா இருந்தால் இன்சூரன்ஸ் புதுசாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும் லைட்டாக அந்த ஒரு இடம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வேறு எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வெஹிக்கிள் இது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா magma grey. So local number, Kallakurichi station number. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இதில் வரக்கூடிய ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடுது. இதில் உங்களுக்கு dual air bag, anti brake system கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனியில் வரக்கூடிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள வண்டி. வண்டி ஓடிருக்கக்கூடிய கிலோமீட்டர் வெறும் ஐம்பத்தேழாயிரத்து வரைக்கும் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. காரோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பிளாக்கில் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, கட் மேட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு லிட்டருங்க. ஸ்டெப்னி ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பூட் ஸ்பேஸும் நல்லா க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா தாங்க இருக்குது. இதில் பேக்கில் உங்களுக்கு ரிவேர்ஸ் சென்சார் மட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிவேர்ஸ் கேமரா ஒர்க்காக வைக்கல. காரோட இன்ஜின் போர்ஷனை பாருங்கள். ஸோ வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இதில் one point two litre petrol இன்ஜினுங்க.
அடிபடாத வண்டி. இது தரக்கூடிய மைலேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் கண்டிப்பாக மைலேஜ் கொடுக்கும். காரோட இன்ஜினை செக் பண்ணதில் உங்களுக்கு ஆயில் ரிட்டன் கம்ப்ளைண்ட் இல்லைங்க, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ ஒரு தெளிவான கண்டிஷனில் பெட்ரோல் ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு நம்ம கள்ளக்குறிச்சியில் சேலுக்கு இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்மளோட வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக வண்டியோட ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் இல்லை, வாங்குகிற இன்சூரன்ஸ் போடணும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வந்து பாருங்கள். Thank you so much.